அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயி வணக்கங்கள். இயற்கை விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் இயற்கை விவசாயம் செஞ்சிடலாம் அப்படின்னு மனசில் எண்ணம் இருக்குல்ல, அவங்களுக்கான பதிவு. அதாவது நம்ம இயற்கை விவசாயம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, மிகவும் கடினமான தற்கால சூழலுக்கு மிக ஒரு சவாலான விஷயம்னு அதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தேன். இந்த தக்காளி கன்று நான் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன். நேரம் கிடைக்கும் சமயங்களில் வந்துட்டு வேலை முடிஞ்சது விடுமுறை நாட்களில் வந்து விவசாயம் பண்ணுறேன். நம்ம ஊரில் விவசாயம் பண்ண குடும்பம் தான் இருந்தாலும் என்ன பண்ணுற சூழ்நிலைக்கான வெளிநாடு வந்தாச்சு. இருந்தாலும் விவசாயத்தின் மீது கொண்ட காதல் போகலை, பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வச்சு ஒரு மாதம் ஆச்சு, நோய் தாக்கிடுச்சு. இலை சுருட்டு நோய் வந்து அப்படி இலையெல்லாம் சுருங்கி போச்சு, கன்று எழுப்பவே இல்லை. நம்மளும் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது வேப்பெண்ணெய் கரைசல், திருச்சி கரைசல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி பார்த்தோம். ஆனால் அன்றைக்கி கத்திரிக்காயும் தக்காளியும் வச்சோம். கத்திரிக்காய் மீண்டு வந்துருச்சு, தக்காளி மீண்டு வரல. பூ விடுற பருவம் வந்துருச்சு, இருந்தாலும் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் நான் நம்ம இயற்கை விவசாயி ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவங்க இல்லை, இதை பிடுங்கி போட்டு எரிச்சு விட்ருங்க, இது ஒன்றும் சரி வராது அப்படின்ட்டாங்க. அதையும் பிடுங்கியாச்சு, கொண்டு நீ எரிக்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு இயற்கை விவசாயம் வரணும்னு நினைக்கிறவ நீங்கள் வந்து முதல்ல ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு ஆகணும், பல சவால்களை சந்திச்சு தான் ஆகணும். உடனே அதை சொல்ல பொருள் ஈட்ட முடியாது. வாங்க வாங்க எரிச்சாச்சு விடுங்க, அடுத்த தடவை வந்து நல்லா வெற்றிகரமாக நம்ம வந்து இது பண்ணிடுவோம். தோல்வியே வெற்றியின் முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க.